Welcome to five minute videos. ரெண்டு நாளைக்கு முன்னாடி kuwait ல ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அதுல நாற்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனாங்க. அந்த நாற்பத்தி ஒன்பது பேர்ல நாற்பத்தி ஐந்து பேர் இந்தியர்கள்ன்றது ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். இந்த விபத்தை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். kuwait ல் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் மங்காஃப். கடந்த ஜூன் பன்னெண்டாம் தேதி அதிகாலை பொழுதுல இந்த நகரத்துல இருந்த ஒரு ஏழு மாடி கட்டிடம் திடீர்னு தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த தீ விபத்துக்கு என்ன காரணம்னு சொல்றாங்கன்னா, இந்த கட்டிடத்தோட கீழ்த்தளத்துல இருந்த ஒரு வீட்டுல கிச்சன்ல ஏற்பட்ட ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிப்பு தான் இந்த தீ உருவாக காரணமா இருந்திருக்கு. அண்ட் கொஞ்ச நேரத்திலேயே இந்த தீ அந்த கட்டிடத்தோட மற்ற தளங்களுக்கும் வேகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த விபத்து ஒரு அதிகாலை பொழுதுல ஏற்பட்டிருந்ததால அந்த கட்டிடத்துல இருந்தவங்க சுதாரிக்கிறதுக்குள்ள அந்த தீ பெருசா பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த கட்டிடத்துல தங்க வைக்கப்பட்டிருந்தவங்க எல்லாமே ஒர்க்கிங் பீப்புள் தான். இந்த கட்டிடம் என்பிடிசின்ற ஒரு மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு சொந்தமான ஒரு கட்டிடமா இருந்திருக்கு. அண்ட் இங்க தங்கிட்டு இருந்தவங்களும் அந்த கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான். முதல் நாள் ஒர்க்கையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நைட் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதிகாலை பொழுதுல ஒரு தீ விபத்து ஏற்படுன்றத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க தான். தீ விபத்து ஏற்பட்டது தெரிய வந்தும் இந்த ஏழு மாடிகள்ல இருந்த எல்லாருமே வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க வெளியே வர்றதுக்குள்ள அந்த தீ கட்டிடம் முழுக்க பரவி பெரிய அளவுல கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருது. இதனால அந்த கட்டிடம் முழுக்கவே ஒரே புகை மூட்டமா காட்சி அளிச்சிருக்கு. அவங்களால வெளியே வரவும் முடியல, டெரஸ்க்கும் போக முடியல. ஏன்னா டெரஸ்க்கு போற வழியும் லாக் ஆகி இருந்தது போல. ஸோ பதட்டத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜன்னலை உடைச்சிட்டெல்லாம் கீழே குதிச்சிருக்காங்க. இதுலயும் சிலர் உயிரிழந்திருக்காங்க. பலருக்கு பலமான காயங்களும் ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே இந்த விபத்து சம்பந்தமா தகவல் கிடைச்சு அங்க போன தீயணைப்புத்துறை அந்த தீயை அணைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் அது ரொம்ப பெருசா எரிஞ்சிட்டு இருந்திருக்கு போல. அப்பதான் அந்த கட்டிடத்துக்குள்ள நிறைய பேர் மாட்டிட்டு இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த ஏழு மாடி கட்டடத்துல மொத்தமா இருநூறு பேருக்கும் மேல இருந்திருக்காங்க போல. அதுல பாதிக்கும் மேலானவங்க இந்தியர்கள்ன்றது இங்க முக்கியமான விஷயம். ஆனா எதிர்பாராத விதமா அந்த கட்டிடத்துல மாட்டின எல்லாராலையும் தப்பிக்க முடியல. அதுல நாற்பத்தி ஒன்பது பேர் இறந்து போனாங்க. அப்படி இறந்து போனவங்கல நாற்பத்தஞ்சு பேர் இந்தியர்களா இருந்தாங்க. அதுவும் குறிப்பா இந்தியாவிலிருந்து அரப் கண்ட்ரிஸ்க்கு அதிகமா எந்த மாநிலத்திலிருந்து வேலைக்கு போவாங்கன்னா kerala வில இருந்தா போவாங்க. இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அண்ட் இங்கேயும் அதே தான் நடந்திருக்கு. இங்க kerala மக்கள் தான் அதிக அளவுல இருந்திருக்காங்க. அவங்கள இருபத்தி மூணு பேர் இந்த விபத்துல இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம tamilnadu டை சேர்ந்த ஏழு பேர், ஆந்திராவை சேர்ந்த மூணு பேர், யூபியை சேர்ந்த மூணு பேர், ஒடிசாவை சேர்ந்த ரெண்டு பேர் அண்ட் பீகார், பஞ்சாப், karnataka, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், ஹரியானா மாநிலங்கள்ல இருந்தும் ஒவ்வொருத்தர் இந்த விபத்துல இறந்து போயிருக்காங்க. இந்தியர்கள் மட்டும் இல்லாம பாகிஸ்தானை சேர்ந்த ஒருத்தர், எகிப்தை சேர்ந்த ஒருத்தர், நேபாள சேர்ந்த ஒருத்தர் அண்ட் இன்னொரு கண்ட்ரியை சேர்ந்த ஒருத்தர்னு மொத்தமா நாற்பத்தி ஒன்பது பேர் இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. இந்த விபத்துல இறந்து போன சிலரோட உடலெல்லாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமா கருகி போயிருந்ததாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. இப்படி ஒரு விபத்து நடந்தது தெரிஞ்ச உடனே kuwait அரசாங்கம் இது சம்பந்தமா விசாரணை ஒன்று நடத்த உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்டிடத்தோட ஓனரையும் கைது பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கட்டிடத்துல ஏற்பட்ட மாதிரியான சேஃப்டி வயலேஷன் அந்த பகுதியில் இருக்க வேற எந்த கட்டிடத்திலையாவது ஏற்பட்டிருக்கான்னு செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க kuwait அரசாங்கம். இப்படி ஒரு விபத்து நடந்திருக்குன்னு தெரிஞ்சதும் இந்தியன் எம்பசியை சேர்ந்தவங்களும் அவங்களோட லிமிட்டுக்குட்பட்டு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சிருக்காங்க. இந்த விபத்துல காயங்களோட உயிர் தப்பிச்சவங்களுக்கு அங்கேயே மருத்துவமனைகள்ல சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இறந்து போனவங்களோட குடும்பங்களுக்கு ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கங்களும் ரிலீஃப் அமௌண்ட்டையும் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த விபத்துல காயம் அடைஞ்சவங்களுக்கும் ரிலீஃப் அமௌண்ட் அறிவிக்கப்பட்டிருக்கு. kuwait ல எல்லா செக்கிங்ஸும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு, அதாவது ஜூன் பதினாலாம் தேதி இறந்து போன இந்தியர்களோட உடல்கள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட இருக்கு. இந்த சமயத்துல தான் ரொம்ப நாளா பேசப்படாமையே இருக்க சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேச வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. பொதுவா அரப் கண்ட்ரிஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாலும் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்னால தான் அந்த கண்ட்ரி ஃபங்க்ஷன் ஆகிட்டு வருதுன்றத தாராளமாவே சொல்லலாம். ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்ல ஆரம்பிச்சு டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், நர்சஸ்னு எல்லா துறைகள்லையும் நம்மளால மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை பாத்திர முடியும். அதுவும் குறிப்பா அரப் கண்ட்ரிஸ்னு எடுத்துக்கிட்டா இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஒர்க்கர்ஸோட எண்ணிக்கைன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். india மாதிரியே பாகிஸ்தான், நேபாள், பிலிப்பைன்ஸ் மாதிரியான நாடுகள்ல இருந்தும் லேபர் ஒர்க்குக்காகவே அரப் கண்ட்ரிஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கான சேஃப்டின்றது எந்த அளவுக்கு இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் ரொம்ப வருஷமாவே இருந்துகிட்டு இருக்கு. அதாவது இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் மாதிரியான ப்ரொஃபஷனலுக்கு செய்து கொடுக்கப்படுற வசதியே வேற, ஆனா அங்க லேபர் ஒர்க்குக்காக போகக்கூடிய நபர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய சேஃப்டியை பத்தின கேள்விகளை இப்போ கேட்டே ஆகணும்னு தோணுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ kuwait ல நடந்திருக்க இந்த ஒரு விபத்தையே எடுத்துக்கலாமே. இந்த விபத்து நடந்த கட்டடம்ன்றது ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு சொந்தமான ஒரு கட்டடம் தான். அண்ட் இங்க அந்த கம்பெனியில ஒர்க் பண்ணவங்க தான் தங்க வைக்கவும் பட்டிருக்காங்க. ஆனா அந்த கட்டிடமே சரியான பாதுகாப்பு முறைகளோட கட்டப்பட்டுச்சான்றது ஒரு பெரிய கேள்வியா இங்க எழுப்பப்படணும். ஏன்னா இப்படி ஒரு அடுக்குமாடி கட்டடம் கட்டும்போது கண்டிப்பா அதுல வாட்டர் ஸ்பிரிங்க்லர்ஸை வைக்கிறது ஒரு முக்கியமான விஷயம்னே சொல்லலாம். இதை ஃபயர் ஸ்பிரிங்க்லர்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படி வாட்டர் ஸ்பிரிங்க்லர்ஸ் இருந்து அது ஒர்க் பண்ணி இருந்தா எவ்வளவு பெரிய விபத்து கண்டிப்பா ஏற்பட்டிருக்காது, பெரிய அளவிலான இழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கும். ஒருவேளை அப்படி இருந்து அது ஒர்க் ஆகாம போச்சா என்னன்னு தெரியல. அது இல்லாததால தான் இவ்வளோ பெரிய இழப்பு அங்க ஏற்பட்டிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இருக்க முடியாதுதான். இப்படி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்கவும் தான் இது பரவலா வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இப்படி இல்லாம அங்க நடக்கக்கூடிய பல்வேறு விபத்துகளால அங்க வேலைக்கு போகக்கூடிய நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. அப்படி இறந்து போன சிலரோட உடல்களெல்லாம் அவங்களோட ஃபேமிலிஸ்க்கு திரும்ப கொடுக்கப்பட்டது கூட கிடையாது. ஏன் அவங்க இறந்து போயிட்டாங்கன்ற தகவலே பல மாசங்கள் கழிச்சு தெரிஞ்சுக்கிட்ட குடும்பங்களும் இங்க இருக்கத்தான் செய்யுது. இதை பத்தின செய்திகளும் பெருசா யாரோட கவனத்தையும் பெறுவதும் கிடையாது. இந்த பிரச்சனை ரொம்ப காலமாவே இங்க நடந்து வருதுதான். இதுக்கு மேலேயாச்சும் அரப் கண்ட்ரிஸ்க்கு லேபர்ஸா போகக்கூடியவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கிடைச்சா ரொம்பவே நல்லதா இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை எந்தெந்த நாட்டில் இருந்தெல்லாம் அதிகப்படியான லேபர் ஒர்க்குக்காக அரப் கண்ட்ரிஸ்க்கு போறாங்களோ அந்த நாடுகள் முடிவெடுக்கிறது ஒரு சரியான முடிவாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு இந்தியாவிலிருந்து அதிகம் பேர் அங்க லேபர்ஸா ஒர்க் பண்ண போறாங்க. அப்படி இருக்கும்போது india இதுக்கான ஒரு முடிவை எடுப்பது கரெக்டான ஒரு டெசிஷனாகவும் இருக்கும். Because ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை ஏற்படும் போது ஒரு நாட்டோட எம்பசியும் அந்த நாட்டோட அரசாங்கமும் இதுல தலையிடுவதற்கு பதிலா ஒரு ரெகுலேஷன் மாதிரியே கொண்டு வந்துட்டா சின்ன தீர்வு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இதனால ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படலைனாலும் ஒரு சின்ன விஷயம் நடந்தாவே அது பலருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ரீசெண்டா கிடைச்ச தகவலின்படி இறந்து போன நாற்பத்தைந்து இந்தியர்களோட உடலும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட தனி விமானத்தின் மூலமா கொச்சி ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அங்கிருந்து tamilnadu, karnataka, ஆந்திராவை சேர்ந்தவங்களோட உடல்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அண்ட் எஞ்சியிருந்த உடல்கள் ஏர்போர்ட் கிளியரன்ஸ்க்கு அப்புறமா டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிற நேரத்துல அவங்களோட இறுதி சடங்குகள் கூட முடிவடைஞ்சிருக்கும். இதை பத்தி கடைசியா ஒரு விஷயத்த சொல்லணும்னா, இந்த மாதிரி அரப் கண்ட்ரிஸ்ல பெரிய அளவிலான ஒரு ஆக்சிடென்ட் இப்போ வரைக்கும் நடந்த மாதிரி பெருசா ஒன்றும் தெரிய வரல. அதை வச்சு பார்க்கும்போது ப்ராபப்ளி இது ஒரு மோசமான எக்ஸாம்பிளா அமைஞ்சிருச்சு. இதன் பிறகாவது இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காம இருந்தா சரிதான். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.